இயக்குனர் சந்தோஷ் கோபிநாத் இயக்கத்தில் ராஜன் ஜோசப் தாமஸ் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் சேவகர். இதில் பிரஜின், ஆடுகளம் நரேன், போஸ் வெங்கட் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சேவகர் படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சமூகத்தின் அமைதியையும் நல் இணக்கத்தையும் காக்கும் காவல்துறை நம் உயிரும் உடமையும் ஒப்படைக்கப்பட்ட ஒரு துறை. அந்த காவல்துறையில் சமூகத்தின் பக்கம் நிற்கும் கதையின் திருப்பத்திற்கு காரணமாக அமைந்த காவல்துறை நபராக நேர்மையான நடிப்பை தந்திருக்கும் அண்ணன் போஸ் வெங்கட் அவர்களை பேச அழைக்கிறோம். இன்று நடிகராக, நாளை இரண்டாம் படத்தின் இயக்குனராக வரவுள்ள போஸ் வெங்கட் அவர்கள்.
ஒரு சின்ன படம்னா கூட்டம் எப்பவுமே ரொம்ப கம்மியாக இருக்கும். நிறைய சின்ன படத்துக்கு வந்திருக்கோம், என் படத்தையும் சேர்த்து. இன்றைக்கி என்னன்னு தெரியல, இவ்வளோ கூட்டம் இருக்குது. அதுக்கான காரணம் முதல்ல எனக்கு தெரியல. அதுக்கு ப்ரொடியூசரோட மனசு தான் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிஆர்ஓ தான் காரணம், சக்தி. நாளைக்கு இதே இடத்துல ஏன் பேனர் இருக்க போது, நாளைக்கு சார் ஆடியோ ரிலீஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல் நாள் நான் நடித்த படத்தோட ஆடியோ ரிலீஸ். இது வந்து பிரஜனை பற்றி சொல்லி ஆகணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் நட்பு, தம்பி. ரொம்ப எப்படி சொல்கிறது, இந்த ஆட்டோ ஓட்டின சமயத்தில் ஒரு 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 பயம், இவ்வளோ ஆசை வச்சுருக்கோம், என்ன மைலேஜ் கிடைக்கும் அப்படின்றப்போ ஈவினிங் அந்த ஆட்டோ ஸ்டாண்டை வந்து எப்படி பயன்படுத்துவேன்னா, ஒரு ஒம்பது மணி ட்ராவல், ஒம்பது டு காலையில் வரைக்கும் வண்டி ஓட்டுவோம். அந்த சமயத்தில் தூங்காமல் இருக்கிறதுக்கு கூட இருக்கவங்களுக்கு கதை சொல்லுவேன். கதை சொல்ல பழகின இடம் ஆட்டோ ஸ்டாண்ட். அப்போது இந்த கன்னிமாடம் கதை அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் தான் உருவாகுது. இப்போ இந்த மாதிரியான ஸ்ட்ரகிள் மைண்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். இப்போ கூட தூக்கத்தில் கூட வரும். ஒரு முறை பிரஜன் மீட் பண்ணும்போது நான் ஆட்டோ ஓட்டும்போது என்னவா இருந்தனோ அதே மனநிலையோட ஒரு நாள் பிரஜனை ஒரு ஷூட்டில் பார்க்குறேன். நிறைய ட்ரீம்ஸ் வச்சுருக்கான், ஃபிட்டாக இருக்கான், நல்ல பையன், அழகாக இருக்கான், ஏன் வரல அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருந்தது. அப்போ எனக்கு தோணுச்சு, பிரஜன் வச்சு படம் பண்ணுவோம். இப்போ தான் சொல்கிறேன், அவனுக்கு தெரியாது. கன்னிமாடம் படம் பிரஜன் வச்சு பண்ண வேண்டிய படம், மிஸ் பண்ணிட்டான். இப்போ தான் சொல்கிறேன். ப்ரொடியூசர் வந்து ஸ்ரீராம் கூப்பிட்டு வராங்க. ஸ்ரீராம் தான் ப்ரொடியூசரே கூப்பிட்டு வந்தாங்க கன்னிமாடம். அப்போது அந்த ஸ்ரீராம்ங்கிற பையன் அந்த படத்தை எப்படியாச்சும் கொண்டுட்டு வந்துடணுன்னுட்டு என்கிட்ட பயங்கரமாக போராடுறான். ஆனால் ஒவ்வொரு முறையும் என்ன சொல்கிறான்னா, அண்ணா நீங்கள் ஹீரோ யாரை வேணால் போட்டுக்கோங்க, ஹீரோ யாரை வேணால் போட்டுக்கோங்க, இந்த படம் ஓடும், இந்த படம் ஜெயிக்கும்னு சொல்லி அந்த பையன் சொல்லிகிட்டே இருக்கான். அப்போ நாங்கள் ஒரு லிஸ்ட்டு போடும்போது நான் சொன்னேன், லிஸ்ட்டே போட வேணாம், பிரஜின் போட்டுக்கலாம் அப்படின்னோடனே அந்த ப்ரொடியூசரும் மலையாளி தான். அவரும் ஏன் பிரஜின் எனக்கு கூட தெரியுமே, அவரை போட்டுக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஒரு பத்து நாள் டிஸ்கஷன் பிரஜின் வச்சு தான் போச்சு. அவன் வருத்தப்படுவான்ட்டு நான் அது வரைக்கும் சொல்லவே இல்லை.
அப்புறம் கடைசியாக நன்றி கடனா நான் என்னன்னா, அந்த பையன் ஸ்ரீராம்ங்கிற பையன் அதுக்கு உழைக்கிறத பார்க்க போகும்போது, என்ன இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறான் அந்த பையன், இவனுக்கு ஏதாவது நம்ம திருப்பி செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி முடி தாடியெல்லாம் வளடான்னு சொல்லிட்டு அந்த பையனை நான் ஹீரோவாக போட்டு அந்த படம் பண்ணேன். இந்த நேரத்தில் அதை நான் சொல்லிடுறேன். ஆனால் பிரஜினுக்கு ராமட்டன் நெக்ஸ்ட் ஃபிலிமில் ஹீரோ பண்ண முடியாத சூழல், ஒரு பெரிய ஹீரோ பண்ணுறாங்க. நிச்சயமாக பிரஜின் அந்த படத்தில் மிகப்பெரிய லெவலில் வெளியில் வர்றதுக்கான வேலையை நான் கட்டாயமாக செய்வேன். அதுக்கு முன்னாடி பிரஜின் வந்து கேட்டுக்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால தான் இந்த படத்தை பண்ணேன். அதில் எனக்கு ஒரு நல்ல நட்பு கிடைச்சது. ப்ரொடியூசர் தாமஸ் சார் கிடைச்சாரு, இயக்குனர் மற்ற நல்ல டீம் கிடைச்சிது. அதில் இந்த ப்ரொடியூசர் பற்றி சொல்லணும்னா பயங்கர இன்னசென்ட். வழக்கமாக இப்போ நீங்கள் ஒரு ட்ரெய்லர் பாடல்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அதுக்கு ஒரு அளவீடு இருந்திருக்கும். அது எப்படி அளவீடு இருந்திருக்கும்னா, நீங்கள் லோகேஷ் கனகராஜ் சார் படம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, அந்த பக்கம் இன்னொரு பெரிய இயக்குனர் படம் கார்த்திக் சுப்புராஜ் ஒரு படத்தை ட்ரெய்லர் சாங்ஸ் பார்த்துருப்பீங்க. கம்பேரிசன் இருக்காது. என்ன கம்பேரிட்டிவே இல்லாமல் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் தெரியும். அது நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க, நானும் ஃபீல் பண்ணுவேன். சினிமாக்காரர்களாக இருக்கக்கூடிய பர்டிகுலராக பத்திரிகைக்காரர்களுக்கு அது நன்றாகவே புரியும். பட் ஆனால் நான் இதை எப்படி உணர்றேங்கிறத சொல்லிடுறேன். ஒரு ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு கிளாஸ் மீன் கண்ணாடி கிளாஸ் வைக்கிறோம்னு வச்சுங்களேன், fifty M L, hundred M L, hundred and fifty M L, two hundred M L, half litre அப்படின்னு வச்சுட்டு அதை தண்ணி ஊற்றிட்டு எந்த கிளாஸ் கிட்ட கேட்டாலும் நான் ஃபுல்லாக இருக்கேன்னு தான் சொல்லும். அது நிறைஞ்சதுக்கு அப்புறம் அப்போ யார் யார் எந்தெந்த இடத்துல எந்தெந்த கற்பனை எதை நோக்கி பயணிக்கிறார்களோ அதைத்தான் எழுதுறாங்க. அப்படி எழுதும் பொழுது அந்த கற்பனையை அவங்க முழுமையாக தான் பண்றாங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இயக்குனரும் சினிமா செய்யும் பொழுது அவர்கள் அறிவு, அவங்க உழைப்பு எல்லாம் ஒன்று தான். ஆனால் அவங்க இருக்க இடம், அவங்க வந்த வழி, அவங்க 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 எழுத்து எல்லாமே அவங்க வாழ்வியலை சுற்றி இருப்பதனால் நிச்சயமாக நீங்கள் பார்த்த ட்ரெய்லரோ பாடல்களோ ரொம்ப முழுமையான பாடல்கள், முழுமையான வரிகள், நல்ல இசையமைப்பு, அப்படித்தான் நம்ம இது எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். தாமஸ் சார் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் அந்த படம் எடுக்கும் பொழுது அந்த பணத்தை எங்கேருந்து எடுக்கிறாரு அப்படிங்கிறத நான் கண்கூடாக பார்த்தேன். அது எங்கெங்கே இருந்தெல்லாம் வாங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ இந்த மாதிரியான ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு போட்ட காசை எடுத்துட்டாங்கன்னா நிச்சயமாக அவர்கள் மிக ரொம்ப நேசிச்சு தான் அந்த சினிமாவுக்கு வந்திருப்பாங்க. அவரை நீங்கள் தனியாக கூப்பிட்டு கேட்டீங்கன்னா சொல்லுவார், இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படம், எனக்கு இதன் மூலமாக இரண்டு மடங்கு லாபம் கிடைக்கும் ஒரு நம்பிக்கையோடு தான் அவர் இன்றைக்கு வரைக்கும் இங்கே உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த லாபத்தை நம்ம கட்டாயமாக எடுத்து கொடுக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். அதுக்கு என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர், என்னுடைய சகோதரன் வினேஷ் அவர்களுக்கு, என்னுடைய தினேஷ் அவர்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் முதல்ல சொல்ல வேண்டியதை பின்னாடி சொல்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய சீஃப் கெஸ்ட், நான் நான் கூட நேற்று நைட்டு ஷூட்டிங் வந்து எனக்கு ஆறு மணிக்கு முடிஞ்சு அதுக்கப்புறம் ஃப்ளைட் பிடிச்சி நான் இந்த படம் ஆடியோ ரிலீஸ்க்காக தான் வந்தேன். ஏன்னா நான் சின்ன படங்களை ஆதரிங்க ஆதரிங்கன்னு சொல்கிறேன்னா, நான் இன்னைக்கு அங்கே ஷூட்டிங்கில் உட்காந்துருந்தேன்னா அப்புறம் நான் என்ன மனுஷன், அதுக்காக வே வேகமாக ஃப்ளைட் பிடிச்சிட்டு நான் வீட்டுக்கு கூட போகாமல் இங்கே வந்தேன். தலையில் ஒரு சின்ன மேக்கப் இருக்குது, அது தெரியக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த கேப் போட்டு கண்ணாடி போட்டு மறைச்சி வச்சிருக்கேன், அதையும் சொல்லிடுறேன். இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிற நம்முடைய திரு கே பாக்யராஜ் சார் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய எல்லா சின்ன படங்களுக்கும் அவர் தான் ஆதரவு தராரு.
அழைக்கிறோம். நண்பர்கள் சூழ் உலகில் நட்புக்காக தந்த படம் இது. இயக்குனரும் தயாரிப்பாளரும் பக்கத்து ஊரு பக்கத்து வீடு என்று சொல்லலாம். மலையாள திரையுலகில் இவர் அறிந்திருந்தாலும் தமிழுக்கு அறிமுகமாகும் சேவகர் படத்தின் இயக்குனர் சந்தோஷ் கோபிநாத் அவர்களை பேச அழைக்கிறோம்.
മലയാളത്തിൽ നിന്ന് ഈ പടം തമിഴിലേക്ക് കൊണ്ടുവന്നതിൻ്റെ കാരണം, നമ്മുടെ എല്ലാ നാട്ടിലും, അതായത് കേരളത്തിലായിക്കോട്ടെ, തമിഴ്നാട്ടിലായിക്കോട്ടെ, മറ്റ് സ്റ്റേറ്റുകളിലായിക്കോട്ടെ, അവിടെ എല്ലാം രാഷ്ട്രീയപരമായുള്ള നീക്കങ്ങൾ. രാഷ്ട്രീയമെന്ന് പറഞ്ഞാൽ അരിസി അല്ലേ, അത് പോലീസ്, ഇവർ ഒരു കൂട്ടുകെട്ടുണ്ടാവും. ഇന്ത ഇവര് നല്ലത് ചെയ്യുന്ന ആള് ആരെന്ന് വെച്ചാലും അവരെ ഒതുക്കി അവർക്ക് പാർട്ടിക്ക് വേണ്ടിയിട്ട്, அந்த സംഘടനയ്ക്ക് വേണ്ടിയിട്ട് അവരെ ശത്രുവാക്കി മാറ്റി ഒരു വിഷയം ഉണ്ടാക്കി രാഷ്ട്രീയ തെരഞ്ഞെടുപ്പ് നടത്തുന്ന ഒരു സ്വഭാവം ഇരിക്കും. അതുകൊണ്ട് തന്നെ അതേമാതിരി ഒരു വിഷയമാണ് ഞാൻ ഈ സിനിമയിൽ പറഞ്ഞത്. കുറ്റാലം ഏരിയയിൽ ഒരു നല്ല പയ്യൻ ഇരിക്കും, അവൻ പേര് വിജയ്. ഇത് ഞാൻ പെരിയ ആൾക്ക് വേണ്ടി എഴുതിയ കഥ. അവരെനിക്ക് കിടക്കാതെ. അപ്പം ഞാൻ ഇവ പടം കണ്ട് രണ്ടായിരത്തി പന്ത്രണ്ടാം ആണ്ട് തീക്കുനി പച്ചമരം അതിൽ ആക്ട് പണിയിരിക്കുന്നുണ്ട്. ഞാൻ പെരിയ ആശ വന്നിട്ട് അവരെ ഞാൻ കൂപ്പിട്ടു, இந்த ക്യാരക്ടർ നിങ്ങൾ பண்ணണം, നന്നായി இருக்குன்னு சொல்லி അവർ വന്നു. അവർ നന്നായി എന്താ വേഷം ചെയ്തു. അത് ഒരു ഊருக்கு, ഞാൻ പറഞ്ഞല്ലോ, ഊருக்கு നന്മ ചെയ്യുന്ന പയ്യന് അവനും കൂട്ടാളികളും ഒന്നിച്ച് അന്ത ഇടത്തിൽ എല്ലാ നന്മകളും ചെയ്തിരിക്കെ അവിടെ അരസൽവാദികൾ വിഷയം ഉണ്ടാക്കുന്നു. അവർക്ക് പോലീസ് സൈഡ് இருக்கும். അവരിവനെ വീட்டுക്ക് കയറി അപ്പ അമ്മ എല്ലാമേ തൊന്തരം പണി അപ്പായെ ഉപദ്രവിച്ചപ്പോ അവൻ മനസ്സ് കലങ്ങി. അവർ ரொம்ப പ്രശ്നമായി. അവരന്ത പോലീസുകാരനെ കൊല பண்ணுന്നു. പിന്നാടി അവർ പല കൊലകളും ചെയ്യേണ്ടി വരുന്നു. അവരെ കൊലപാത അവ அந்த പയ്യനെ ഒരു കുറ്റവാളിയാക്കി இந்த സമൂഹത്തിൽ മോശക്കാരനാക്കി അരസുവാദികളും പോലീസുകാരുമാക്കി തീർക്കുന്നു. അതിന് പിന്നില പല രഹസ്യങ്ങളിരിക്കും, അതൊന്നുമേ ഞാൻ പേസില്ല. அந்த പടം பார்த்தால் നിങ്ങൾക്ക് எல்லாமே புரியும்.